நம்மளுக்கெல்லாம் கருட புராணம் கிடைக்கிறதுக்கு காரணமாக இருந்த கருடனுடைய வரலாற்றை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தட்ச பிரஜாபதியுடைய மகள்களான கத்ரு மற்றும் வினதைன்னு ரெண்டு பேரை கஷ்யப மகரிஷி மணந்துட்டாரு. தன்னுடைய மனைவியர் ரெண்டு பேர் மீதும் மாறாத அன்போடு வாழ்ந்து வந்தாரு கஷ்யபர். பல்லாண்டுகள் ஆகியும் குழந்தை செல்வம் இல்லாததால கஷ்யப மகரிஷி புத்திர காமேஷ்டி யாகம் செய்யலான்னு முடிவு பண்ணினாரு. அந்த யாகத்துல கலந்துக்கிறதுக்காக தேவர்களோ முனிவர்களோ ஹோமகுண்டத்துல சேர்க்கப்படுற குச்சிகளோடு வந்திருந்தாங்க. தேவர்களுடைய தலைவனான இந்திரனும் பொரச மரத்துடைய கிளையையே யாகத்துக்காக ஒடிச்சு கொண்டு வந்திருந்தான். பிரம்மதேவருடைய மனசுல தோன்றிய புத்திரர் தான் கிருது. இவரு கிரியா அப்படிங்கிறவங்களை மணந்து பத்தாயிரம் குழந்தைகளை பெத்தெடுத்தாரு. அவங்க சுண்டு விரலுடைய பாதிக்கும் குறைவான உயரத்தோடு காணப்பட்டாங்க. அவங்கள வாலகில்யர்கள்னு அழைச்சாங்க. மகா தபஸ்விகளா விளங்குன வாலகில்யர்கள் தினமும் சூரிய மண்டலத்தை வலம் வந்து ஆலமரத்திலும் மூங்கில் இலைகளிலும் தலைகீழா தொங்கியும் கடுமையா தவம் செஞ்சு வந்தாங்க. இவங்களும் யாகத்துக்கு வர தொடங்குனாங்க. யாகத்துக்கு தம்மால இயன்ற உதவிகளை செய்யணும் அப்படின்னு இவங்க எல்லாரும் சேர்ந்து ஹோமகுண்டத்துல சேர்க்கப்படுறதுக்காக சிறு சிறு குச்சிகளோடு தூக்க முடியாம தூக்கிட்டு ரொம்ப சிரமத்தோடு நடந்து வந்தாங்க. கஷ்யப மகரிஷி யாகம் செய்யறதுக்கு மொதல் நாள் நல்ல மழை பெஞ்சிருந்துச்சு. அதனால வழியெங்கும் மழை நீர் தேங்கி இருந்துச்சு. ஒரு மாட்டோட குளம்படிப்பட்டு பள்ளமாகி இருந்த இடத்திலும் மழை நீர் தேங்கி இருந்துச்சு. அந்த இடத்த பத்தாயிரம் வாலக்கிளியர்களும் கடக்கிறப்ப சில வாலக்கிளியர்கள் அதுல போய் விழுந்துட்டாங்க. இதை பார்த்த இந்திரன் வாலக்கிளியர்களை பார்த்து கேலி செஞ்சு சிரிச்சுட்டான். இதனால மனசு நொந்து போன வாலக்கிளியர்கள் இனி நாங்களே புது இந்திரனை உண்டாக்குவோம் அப்படின்னு சொல்லி மகா யாகத்தை செய்ய தொடங்கினாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட இந்திரன் கலங்கி தவிச்சான். தான் அறியாம செஞ்ச தவற உணர்ந்து வருத்தப்பட்ட அவன் கஷ்யப மகரிஷி கிட்ட சரணடைஞ்சு தன்னை காக்கும்படி வேண்டுனான். மனசுருகின கஷ்யப மகரிஷி வாலக்கிளியர்கள் கிட்ட பிரம்மதேவனால பதவியில அமர்த்தப்பட்ட இந்திரனை சபிக்க வேண்டாம், அவனோட குற்றத்தை பொறுத்தருளுங்க அப்படின்னு சொன்னாரு. ஆனா வாலக்கிளியர்களோ யாகத்தை நிறுத்த மறுத்துட்டாங்க. அதனால கஷ்யப மகரிஷி என்ன சொன்னார்னா, அப்படின்னா நீங்க உண்டாக்குற இந்திரன் பறவைகளுடைய அரசனா வேணும்னா இருக்கட்டும், மகாவிஷ்ணுவையே சுமக்கிற பாக்கியத்தை பெற்று அனைவராலும் பெரிய திருவடின்னு அவன் போற்றப்படுவா அப்படின்னு வேண்டிக்கிட்டாரு. மனசிலகுன வாலக்கிளியர்கள் கஷ்யபருடைய வேண்டுகோளை ஏற்றாங்க. அது மட்டும் இல்ல, அப்படி உருவாகிற பிள்ளைக்கு கஷ்யபரே தந்தையாக இருக்கவோ ஆசீர்வதிச்சாங்க. கஷ்யபரோ இந்திர யாகத்தோட பலனையும் புத்திர காமேஷ்டி யாகத்தோட பலனையும் பெற்று தன்னோட வீட்டுக்கு திரும்பினாரு.
கஷ்யப முனிவர் தன்னுடைய மனைவிமார்கள் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு யாருக்கு எப்படிப்பட்ட குழந்தைகள் வேணும்னு கேட்டாரு. அதுக்கு மூத்தவளான கத்ரு அனைத்து சக்திகளையும் ஒருங்கே பெற்று மகிமைகளை உடைய ஆயிரம் பிள்ளைகள் ஒரே நேரத்துல பிறக்கணும் அப்படின்னு வேண்டுனா. இளையவள் வினதையோ கத்ருவுக்கு பிறக்க போகிற ஆயிரம் குழந்தைகளுக்கு ஈடான ரெண்டு தவ புதல்வர்கள் வேணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டா. அப்படியே ஆகட்டும் அப்படின்னு வாழ்த்தி யாக பலன்களை சமமா பங்கிட்டு அவங்களுக்கு கொடுத்தாரு கஷ்யபர். கத்ரு ஆயிரம் முட்டைகளையும் வினதை ரெண்டு முட்டைகளையும் ஈன்றாங்க. ஐநூறு வருடங்கள் கழிச்சு கத்ருவோட ஆயிரம் முட்டைகள்ல இருந்து ஆயிரம் மகா சக்தி வாய்ந்த நாகங்கள் தோன்றுச்சு. அதுல அனந்தனும் சங்கபாலனும் வெண்மை நிறத்தோடும், வாசுகியும் பத்மனும் சிவப்பு நிறத்தோடும், மகாபத்மனும் தட்சகனும் மஞ்சள் நிறத்தோடும், கார்கோடகனும் குளிகனும் கருப்பு நிறத்தோடும் பிறந்தாங்க. தன்னுடைய சகோதரிக்கு ஆயிரம் குழந்தைகள் பிறந்தோ நமக்கு ரெண்டு குழந்தைகள் இன்னும் பிறக்கலையே அப்படிங்கிற வேதனையில ஒரு முட்டையை உடைச்சா வினதை. அதுல இருந்து மேல் பாகம் நல்ல ஒளி பொருந்திய உடலோடும் கீழ்பாகம் எதுவும் வளர்ச்சி அடையாமலும் அருணன் தோன்றுனான். பாதி உடலோடு தோன்றின அருணன், தாங்கள் அவசரப்பட்டு முட்டையை உடைத்ததனால் இந்த விபரீதம் நடந்துவிட்டது. எனவே நீங்கள் யாரை கண்டு பொறாமைப்பட்டீர்களோ அவருக்கு ஐநூறு ஆண்டுகள் அடிமையாக பணி செய்வீர்கள் அப்படின்னு சாபமிட்டான். வினதை தான் செஞ்ச தவற உணர்ந்தான். தன்னுடைய மகன் அருணன் கிட்ட கண்ணீர் விட்டு மன்றாடுனான். அப்ப அருணன் என்ன சொன்னானா, அடுத்த குழந்தை பிறக்கிறப்ப அவசரப்பட வேண்டாம் அப்படின்னும், அந்த மகன் தன்னுடைய தாய்க்கு ஏற்பட்ட அடிமைத்தனத்தை போக்குவான் அப்படின்னும் சாப விமோச்சனம் கொடுத்தான். இதுக்கப்புறமா அருணன் இந்திரனுக்கு தேரோட்டியா போயிட்டான். அமிர்தத்துக்காக மந்திரமலையை மத்தாக்கி வாசுகிய நானாக்கி பாற்கடலை கடைஞ்சப்ப பல பொருட்கள் அதிலிருந்து தோன்றுச்சு. அதுல ஒண்ணுதான் உச்சைஸ்ரவம்னு சொல்லப்படுற முழுவதும் வெண்மையான குதிரை. ஒரு நாள் மாலை பொழுதுல கத்ருவும் வினதையும் கடற்கரையில உலாவிட்டு இருக்கிறப்ப தூரத்துல இருந்த உச்சைஸ்ரவம் அப்படிங்கிற வெண் குதிரையை பார்த்தாங்க. அப்ப வினதை அந்த குதிரையுடைய வெண்மை தன்மையை புகழ்ந்தா. அப்படி புகழறப்ப கத்ரு என்ன சொன்னானா, அந்த குதிரை முழு வெண்மையானது இல்லைன்னும் அதோடைய வால்புறத்துல கருப்பு முடிகள் உள்ளன அப்படின்னு சொன்னான். இப்படியே கொஞ்ச நேரம் வாக்குவாதத்துக்கு அப்புறமா யார் சொல்வது உண்மையோ அவளுக்கு மற்றவ அடிமையாகணும் அப்படின்னு ரெண்டு பேருமே பந்தயமிட்டாங்க. ஆனா இருள் சூழ்ந்துட்டதுனால அடுத்த நாள் காலையில அந்த குதிரையை பக்கத்துல போய் பார்க்கலான்னு அவங்க முடிவு பண்ணுனாங்க. அன்னைக்கு ராத்திரி கத்ரு தன்னுடைய பிள்ளைகளான பாம்புகளை கூப்பிட்டு என்ன சொன்னானா, நாளைக்கு நான் அந்த குதிரையை பார்க்குறப்ப நீங்க போய் அதோடைய வாலில் ஒட்டிட்டு வாலில் அங்கங்கே கருப்பு முடிகள் இருக்கிறது மாதிரி தோன்ற வைக்கணும் அப்படின்னு கட்டளையிட்டா. தாயோட சாபத்துக்கு பயந்து போன பாம்புகளும் அடுத்த நாள் அவ்வாறே செஞ்சுது. வினதையும் தான் தோற்று போனதா ஒப்புக்கொண்டு அருணனுடைய சாபத்தின்படியே கத்ருவுக்கு அடிமையானான்.
வினதையோட இன்னொரு முட்டையிலிருந்து உரிய காலம் முடிஞ்சதும் அழகான இறகுகளுடனும் மிக வேகமா பறக்கிற சக்தியுடனும் கருடன் பிறந்தான். ஆடி மாசம் சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு கருடன் பிறந்தப்ப அவனை அக்னி பிழம்புன்னு நினைச்சு தேவர்கள் மகிழ்ந்தாங்க. அந்த அக்னி கருடன் கஷ்யப முனிவருடைய மகன்னும் வாலக்கில்யர்களுடைய வேள்வியின் பலனா தோன்றியுள்ளான்னு அவங்க சொன்னாங்க. இந்த நிலையில கருடன் வானவெளியில பறக்க தொடங்கினான். மலைகள் நொறுங்குச்சு, கடல்கள் எல்லாம் வற்றி போச்சு, வானத்துல உள்ள விண்மீன்கள் எல்லாம் பயத்தால இடம் மாறி போச்சு. அந்த சமயத்துல கத்ரு கருடன் என்பவன் அடிமையின் மகன் என்பதால தன்னையும் தன்னுடைய மகன்களையும் முதுகுல ஏத்திக்கிட்டு வானலோகம் முழுவதையும் சுற்றி காட்டுமாறு உத்தரவிட்டான். இதை கேட்ட கருடன் ரொம்பவுமே மனவேதனை அடைஞ்சான். தன் தாய்கிட்ட போனான். அம்மா, கத்ருவுக்கு நீ எப்படி அடிமையானாயின்னு விசாரிச்சா. கருடனோட தாயாரான வினதை தன்னுடைய முதல் மகனான அருணன் மூலமா தான் பெற்ற சாபத்தை பத்தியும் அவளுக்கும் கத்ருவுக்கும் இடையில நடந்த பந்தயத்தை பத்தியும் கருடன் கிட்ட விவரிச்சா. தன் தாயுடைய அடிமைத்தனத்தை போக்க நினைச்ச கருடன் கத்ரு கிட்ட போயிட்டு, என்ன கொடுத்தா தன் தாயோட அடிமைத்தனத்தை விடுவிப்பீங்க அப்படின்னு கேட்டா. கத்ரு அதுக்கு தேவலோகத்துல பாதுகாப்பா வைக்கப்பட்டிருக்கிற அமுதத்தை கொண்டு வந்து தன்கிட்ட கொடுத்தா வினதையோட அடிமைத்தனத்தை விடுவிப்பதா சொன்னான். அமுதத்தை கொண்டு வர்றதுக்காக வினதை கிட்ட விடை பெற்ற கருடன் அவகிட்ட என்ன கேட்டானா, தாயே, வெகு தூரம் போய் அமுதத்தை கொண்டு வர சக்தி அளிக்கும்படியான உணவு எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டான். இடையில ஒரு தீவுல இருக்கிற நிஷாதர்களை உண்பாயாக அப்படின்னு சொன்னா வினதை. கருடனும் அவ்வாறே பல நிஷாதர்களை உண்டான். ஆனா அப்பவும் அவனோட பசி அடங்கலை. அதனால தன்னோட தந்தையான கஷ்யபர்கிட்ட உணவு கேட்டான் கருடன். கஷ்யப முனிவர் அதுக்கு, கருடா, இன்னும் கொஞ்சம் தூரத்துல ஒரு ஏரி இருக்கு. அங்க ஒரு பெரிய யானையும் ஆமையும் தங்களுக்குள்ள சண்டையிட்டு கொண்டிருக்கும். முற்பிறவியில சொத்து தகராறுல தங்களுக்குள்ள ஒருவருக்கொருவர் யானையாகவும் ஆமையாகவும் போக கடவுதுன்னு சபிச்சுக்கிட்ட விபாவசு மற்றும் சுப்ரீதாங்கிற சகோதரர்கள் தான் இவங்க. இந்த பிறவியிலையும் விடாம அதே சண்டையை தொடர்றாங்க. இந்த யானையையும் ஆமையையும் நீ உண்பாயாக அப்படின்னு சொன்னாரு. கருடனும் அவ்வாறே அந்த யானையையும் ஆமையையும் தன்னோட ரெண்டு கைகளிலும் பற்றி கொண்டு பக்கத்துல உள்ள ஒரு காட்டுல ஒரு ஆலமரத்துடைய கிளையில அமர்ந்து அந்த மிருகங்களை உண்ண ஆரம்பிக்கிறப்ப அவனோட பாரம் தாங்காம அந்த கிளை முறிய ஆரம்பிக்குது. அந்த கிளையில வாலக்கிளியர்கள் தலைகீழா அமர்ந்து தவம் செய்துட்டு இருக்கிறத கருடன் பார்த்தான். தான் பிறக்கிறதுக்கு காரணமா இருந்தவங்களுக்கு தீங்கு நேரக்கூடாது அப்படின்னு நினைச்ச கருடன் அந்த கிளைய தன்னோட அலகுல பற்றி கொண்டு கந்தமாதனம் அப்படிங்கிற ஒரு மலையை அடைஞ்சான். முனிவர்களை அங்க இறக்கி விட்டு அந்த கிளையை தூக்கி எறிஞ்சிட்டு அந்த ஆமையையும் யானையையும் உண்டான் கருடன். இதுக்கப்புறமா தேவலோகத்துக்கு போனான் கருடன். இந்திரனை சந்திச்சு தன்னுடைய விருப்பத்தை சொல்லி தேவலோக அமிர்தத்தை தருமாறு கேட்டான்.
நாகங்கள் மரணமில்லா வாழ்வை பெற்றா உலகம் என்ன ஆகிறது அப்படின்னு யோசிச்ச இந்திரன் அமிர்தத்தை தர மறுத்தான். தன்னோட பலத்துல நம்பிக்கை கொண்டிருந்த கருடன் இந்திரனோட யுத்தம் செய்து அவனை வென்று அமிர்த கலசத்தை அடைய விருப்பப்பட்டான். அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் கடுமையா மோதிட்டாங்க. கருடனுக்கும் இந்திரனுக்கும் நடந்த யுத்தத்துல கருடனே வெற்றி பெற்றான். தேவலோகத்துல இருந்து அமிர்த கலசத்தை எடுத்துட்டு நாகங்களுக்கு கொடுக்கறதுக்காக புறப்பட்டான் கருடன். அந்த சமயத்துல அமிர்த கலசத்தோடு விண்வெளியில பறந்துட்டு இருந்த கருடனை வழிமறிச்சாரு மகாவிஷ்ணு. விஷநாகங்களுக்கு அமிர்தம் தந்தா அவை மரணம் இல்லாம வாழ்ந்து உலகத்தையே அழிச்சிடும், இது வேண்டா அப்படின்னு அறிவுரை சொன்னாரு மகாவிஷ்ணு. ஆனா கருடனோ எதுக்குமே செவி சாய்க்கல. அடிமை தலையிலிருந்து விடுபடணும் அப்படிங்கிற வெறியில அவன் மகாவிஷ்ணுவையே துச்சமா கருதுனான். இந்திரனை வென்ற ஆணவத்துல துணிவிருந்தா என் கூட போர் புரிஞ்சு ஜெயிச்சு அதுக்கப்புறமா அமிர்த கலசத்தை நீங்களே தேவலோகத்துல கொடுத்துடுங்க அப்படின்னு மகாவிஷ்ணுவுக்கே சவால் விட்டான் கருடன். தன்னுடைய தாய் மேல கொண்ட பக்தியால தேவேந்திரனையே எதிர்க்க துணிந்த கருடனுடைய வீரத்தை நினைச்சு வியந்தாரு மகாவிஷ்ணு. அது மட்டும் இல்லாம அமிர்த கலசம் கையில இருந்தும் அந்த அமிர்தத்தை தான் அருந்தி அழியா நிலை பெற விரும்பாம அப்படியே போயிட்டு இருக்கிற அவனுடைய தன்னலமற்ற தன்மைய மனசால பாராட்டுனாரு விஷ்ணு. கருடனுக்குள்ள ஆணவமும் அகங்காரமும் இருந்தாலும் அவனுக்குள்ள இருந்த உயர்ந்த பண்புகளையும் அவனுடைய விடுதலை வேட்கையையும் பார்த்து வியந்த விஷ்ணு அவன் கூட போரிடுவதை பெருமையா நினைச்சாரு. விஷ்ணுவுக்கும் கருடனுக்கும் யுத்தம் ஆரம்பமாச்சு. கஷ்யப முனிவர்கிட்ட தான் கற்ற வித்தைகளையும் மாயாஜாலங்களையும் காட்டி கடுமையா போர் புரிந்தா கருடன். வெற்றி தோல்வி நிர்ணயமாகாம இருபத்தி ஓரு நாட்கள் போர் தொடர்ந்துச்சு. அப்ப பகவான் விஷ்ணு கருடனுக்கு நல்வழி காட்ட மறுபடியும் முயற்சி பண்ணினாரு. அவர் என்ன சொன்னார்னா, கருடா, உன்னுடைய தாய்க்கு கொடுத்த வாக்கை காப்பாத்த நீ எடுத்துக்கொண்ட இந்த விடாமுயற்சியை நான் பாராட்டுறேன். இருந்தாலும் எல்லா சாஸ்திரங்களும் கற்ற உனக்கு தேவலோக அமிர்தத்தை எடுத்து நாகங்களுக்கு கொடுப்பது தர்மமாகாது அப்படிங்கிறது மட்டும் ஏன் தெரியல? நம்ம வீணா போர் புரிவதில் ரெண்டு பேருக்குமே லாபம் இல்லை. நீ வேண்டும் வரங்களை கேளு தர அப்படின்னு சொன்னாரு. ஆனா கருடன் கர்வம் கொண்டு, நீர் வேண்டுமானால் என்னிடம் வரம் கேள் தருகிறேன் அப்படின்னு சொன்னான். அப்படியானால் நீயே எனக்கு வாகனமாகி பணிபுரியும் வரத்தை தா அப்படின்னு கேட்டாரு மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணுவுடைய இந்த பதிலால கருடனோட கர்வம் வேரோடு அழிஞ்சுது. அவனுடைய அகக்கண்கள் திறந்துச்சு. அவன் விஷ்ணுவுடைய திருப்பாதங்கள்ல சாஷ்டாங்கமா விழுந்தான். அவரை எதிர்த்து போரிட்டதற்காக மன்னிப்பு கோருனான். தொடர்ந்து அமிர்த கலசத்தை விஷ்ணுவுடைய பாதத்துல வச்சு நமஸ்கரிச்சான். அமிர்தம் அருந்தாமலேயே நீ மரணமில்லாமல் சிரஞ்சீவியாக என்னோடு இருப்பாய் அப்படின்னு விஷ்ணு ஆசி வழங்கினாரு. தொடர்ந்து தான் கொண்டு போன அமிர்த கலசத்தை தர்ப்பைகள் பரப்பி அது மேல வச்சான் கருடன்.
அமிர்த கலசம் கிடைக்கப்பெற்ற உடனே கத்ரு வினதையுடைய அடிமைத்தனத்தை விடுவித்தா. அமிர்த கலசத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறது மட்டும்தான் நிபந்தனை. அதனால கத்ருவும் நாகங்களும் குளிச்சுட்டு வர்றதுக்குள்ள அந்த அமிர்த கலசத்தை திரும்ப எடுத்துட்டு போய் தேவலோகத்திலேயே வச்சுட்டான் கருடன். திரும்பி வந்த பாம்புகள் அமிர்தத்தை காணாம தர்ப்பையில சிந்தி இருந்த அந்த அமுதத்தையாவது சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சு தர்ப்பையை நக்குச்சு. அந்த தர்ப்பையோட கூர்மையான முனைகள் கிழிச்சு பாம்புகளுடைய நாக்கு ரெண்டா பிளந்துச்சு. அதனாலதான் பாம்புகளுக்கு பிளவுபட்ட நாக்கு அமைஞ்சிருக்கு. ஸ்ரீ மகாவிஷ்ணு கருணை கூர்ந்து, விஷமில்லா நாகங்கள் பல காலம் வாழும், விஷமுள்ள நாகங்கள் சில காலம் வாழும், நல்ல நாகங்களை மனிதர்கள் பூஜித்து வழிபடுவார்கள் அப்படின்னு அருளுனாரு. கருடன் தன்னுடைய தாயான வினதை மற்றும் கத்ரு ஆகியோரை வணங்கி ஆசி பெற்று விஷ்ணுவுடைய வாகனமா ஆனாரு. இதுதான் கருடனோட வரலாறு. நம்முடைய தொடர்ச்சியான பதிவுகளில் கருட புராணத்துல சொல்லப்பட்டுள்ள கருத்துக்களை நாம விளக்கமா பார்க்கலாம்.